எல்லோருக்கும் வணக்கம் சிவகாமியின் சபதம் நாவலோட முதல் பகுதியான பரஞ்சோதி யாத்திரையில் முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தை இன்னைக்கு பார்க்கலாம் கடந்த பதிவில் முப்பத்தி ஆறாவது அத்தியாயமான வாகீசரின் நாசியில் சிவகாமி அகத்துறை பாடலுக்கு அபிநயம் செய்ததும் மயங்கி விழுந்ததையும் பின்னர் நாவுக்கரசர் பெருமான் விபூதி பூசியவுடன் எழுந்தது மதுரையிலிருந்து அவசர செய்தி வந்திருப்பதாக கூறி நரசிம்மர் விரைந்து சென்றது அதுவரையும் பார்த்தோம் இப்போ முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் கண்ணபிரான் வாங்க வாசிக்கலாம் முன் அத்தியாயத்தில் கூறியபடி இதயத்தில் பெரிய பாரத்துடன் மடத்தின் வாசற்பக்கம் வந்து ஆயனர் தம் உள்ள நிலையை வெளிக்குக் காட்டாமல் சமாளித்துக்கொண்டு கொண்டு சிவகாமியை பார்த்து குழந்தாய் இப்பொழுதே நாம் ஊருக்கு திரும்பிவிடலாமல்லவா என்று கேட்டார் கமலியை பார்த்துவிட்டு காலையில் போகலாமப்பா என்று சிவகாமி மறுமொழி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே என்ற சத்தத்துடன் இரட்டை குதிரை பூட்டிய ரதம் ஒன்று அங்கே நின்று அதை ஓட்டி வந்த சாரதி ரதத்தின் முன்தட்டிலிருந்து குதித்து வந்து மடத்து வாசலில் ஆயனரும் சிவகாமியும் நின்று கொண்டிருந்த இடத்தை அடைந்தான் அவன் நல்ல திடகாத்திர தேகமுடையவன் பிராயம் இருபத்தைந்து இருக்கும் ஐயா இங்கே மாமல்லபுரத்திலிருந்து சிற்பியாரும் அவருடைய மகள் சிவகாமி அம்மையும் வந்திருக்கிறார்களாமே நீங்கள் கண்டதுண்டோ என்று அவன் கேட்டான் ஓஹோ கண்ணபிரானா எங்களை யார் என்று தெரியவில்லை அவனுக்கு என்றார் ஆயன அதுதானே தெரியவில்லை இந்த சப்பை மூக்கையும் இந்த அகலக்காதையும் எங்கே பார்த்திருக்கிறேன் நினைவு வரவில்லையே என்று கண்ணபிரான் தன் தலையில் ஒரு குட்டு குட்டி கொண்டு யோசித்தான் என் அப்பனே மண்டையை உடைத்துக்கொண்டு கொண்டு எங்கள் மேல் பழியை போடாதே கமலி அப்புறம் எங்களை லேசில் விடமாட்டான் நீ தேடி வந்த சிற்பியும் சிவகாமியும் நாங்கள்தான் என்றார் ஆயன அடாடாடாடாடா இதை முன்னாலேயே சொல்லியிருக்க கூடாதா எனக்கும் சந்தேகமாய்த்தான் இருந்தது ஆனால் கண்ணால் கண்டதும் பொய் காதால் கேட்டதும் பொய் தீர விசாரிப்பதே மெய் என்று கும்பகர்ணனுக்கு ஜாம்பவான் சொன்ன பிரகாரம் இருக்கட்டும் அவருடைய மகள் சிவகாமியாக்கும் ஆனால் உங்களில் ஆயனச்சிற்பி யார் அவருடைய மகள் யார் என்று விகடகவியான அந்த ரதசாரதி கேட்டுவிட்டு அந்தி மாலையின் மங்கிய வெளிச்சத்தில் அவ்விருவர் முகங்களையும் மாறி மாறி உற்று பார்த்தான் சிவகாமி கலகலவென்று நகைத்துவிட்டு அண்ணா நான் தான் சிவகாமி இவர் என் அப்பா நாம் நிற்பது பூலோகம் மேலே இருப்பது ஆகாசம் உங்கள் பெயர் கண்ணபிரான் என் அக்கா கமலி இப்போது எல்லாம் ஞாபகம் வந்ததா அக்கா சௌக்கியமா இன்று ராத்திரி உங்கள் வீட்டுக்கு வருவதாக எண்ணி இருந்தோம் என்றாள் ஓஹோ அப்படியா கும்பிட போன தெய்வம் விழுந்தடித்து குறுக்கே ஓடி வந்த கதையாக அல்லவா இருக்கிறது நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வருவதாக இருந்தீர்களா ஆமாம் வரலாமா கூடாதா ஒரு விதமாக யோசித்தால் வரலாம் இன்னொரு விதமாக யோசித்தால் வரக்கூடாது அப்பா நாம் ஊருக்கே போகலாம் புறப்படுங்கள் என்று குரலில் கூறினாள் சிவகன் அம்மா தாயே அப்படி சொல்லக்கூடாது கட்டாயம் வர வேண்டும் நான் இன்றைக்கு வீட்டை விட்டு கிளம்பிய போது கமலி என்ன சொன்னால் தெரியுமா இதோ பார் இன்றைக்கு நாவுக்கரசர் மடாலயத்துக்கு ஆயனச்சிற்பியார் வருகிறாராம் அவருடன் என்னுடைய தோழி சிவகாமியும் வந்தாலும் வருவாள் இரண்டு பேரையும் அழைத்து கொண்டுதான் ராத்திரி நீ வீட்டுக்கு திரும்பி வர வேண்டும் என்றார் நான் என்ன சொன்னேன் தெரியுமா அவர்கள் பெரிய மனுஷார் கமலி நம்மை போன்ற ஏழைகள் வீட்டுக்கு வருவார்களா வந்தால்தான் திரும்பி போவார்களா என்றேன் அதற்கு கமளி நான் சாக கிடைக்கிறேன் என்று சொல்லி அழைத்து வா என்றாள் அடடா கமலிக்கு ஏதாவது உடம்பு அசௌகரியமா என்ன என்று ஆயனர் கவலையுடன் கேட்டார் ஆம் ஐயா ஒரு வருஷமாக கமலி அவளுடைய தோழியை பார்க்காமல் கவலைப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிராணனை விட்டு கொண்டிருக்கிறாள் முக்கால் பிராணன் ஏற்கனவே போய்விட்டது மீதியும் போவதற்குள் நீங்கள் வந்தால் நல்லது அப்படியானால் உடனே கிளம்பலாம் அதற்குள்ளே இங்கே ஜனக்கூட்டம் கூடிவிட்டது என்றாள் சிவகாமி உண்மையிலேயே அங்கே கூட்டம் கூடிவிட்டது நகரத்தில் அந்த நெருக்கடியான பகுதியில் ஆயனரும் சிவகாமியும் அரண்மனை ரதசாரதியுடன் பேசிக் கொண்டிருக்கும் காட்சி ஜனக்கூட்டத்தை கவர்ந்து இழுத்ததில் ஆச்சரியம் என்ன ஆயனரையும் சிவகாமியையும் கண்ணபிரான் தான் கொண்டு வந்திருந்த ரதத்தில் ஏறிக்கொள்ளும்படி செய்தான் காஞ்சி மாநகரின் விசாலமான தேரோடும் வீதிகளில் இரண்டு குதிரை பூட்டிய அந்த அழகிய அரண்மனை ரதம் பல்லவ ராஜ்யத்தின் சிறந்த ரதசாரதியினால் ஓட்டப்பட்டு விரைந்து சென்றது ரதம் போய்கொண்டிருக்கையில் சிவகாமி அண்ணா உங்கள் வீட்டுக்கு வருகிறோம் என்று நான் சொன்னதற்கு இன்னொரு விதத்தில் யோசித்தால் வரக்கூடாது என்று சொன்னீர்களே அது என்ன என்று கேட்டாள் தங்கச்சி மடத்திலே இருந்து குமார சக்கரவர்த்தியை அழைத்து போனேன் அல்லவா அரண்மனை வாசலில் அவர் இறங்கியதும் என்னை பார்த்து கண்ணா ரதத்தை ஓட்டிக்கொண்டு மடத்துக்கு போ அங்கே ஆயனரும் அவர் மகளும் இருப்பார்கள் அவர்களை ரதத்தில் ஏற்றி கொண்டு போய் மாமல்லபுரத்தில் விட்டுவிட்டு வா அவர்கள் வேண்டாம் என்று சொன்னாலும் கேட்காதே என்று கட்டளையிட்டார் குமார சக்கரவர்த்தி அவ்விதம் கட்டளையிட்டிருக்கும் போது நம்முடைய வீட்டுக்கு அழைத்து போகலாமா என்று யோசித்தேன் என்றான் கண்ணபிரான் சுற்றி வளைத்து பீடிகை போடாமல் உங்களால் ஒன்றும் சொல்ல முடியாதோ என்று சிவகாமி கேட்டார் முடியாது தங்கச்சி முடியாது அதற்கு காரணமும் உண்டு முன்னொரு காலத்தில் நான் சின்ன குழந்தையாயிருந்த போது நிறுத்துங்கள் நான் அதை கேட்கவில்லை அவசரமாக குமார சக்கரவர்த்தி மடத்திலே இருந்து போனாரே ஏதாவது விசேஷமான செய்தி உண்டோ என்று கேட்டேன் மதுரையிலிருந்து தூதுவர்கள் வந்திருக்கிறார்கள் மதுரையிலிருந்து தூதர்கள் என்றதும் சிவகாமிக்கு தான் முன்னம் கேள்விப்பட்ட திருமண தூது விஷயம் ஞாபகம் வந்தது எனவே தூதர்கள் என்ன செய்தி கொண்டு வந்தார்கள் என்று கவலை துணித்த குரலில் கேட்டார் அந்த மாதிரி ராஜாங்க விஷயங்களை எல்லாம் நான் கவனிப்பதில்லை தங்கச்சி என்றான் கண்ணபிரான் அதை கேட்ட ஆயனர் ரொம்ப நல்ல காரியம் தம்பி அரண்மனை சேவகத்தில் வெகு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் நமக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை காதிலேயே போட்டுக்கொள்ளக்கூடாது என்றார் அப்போது ரதம் தெற்கு ராஜ வீதியில் அரண்மனையின் முன்வாசலை தாண்டி கொண்டிருந்தது வீதியின் ஒரு பக்கத்தை முழுவதும் வியாபித்திருந்த அரண்மனையின் வெளிமதிலையும் முன்வாசல் கோபுரத்தையும் அதை காவல் புரிந்த வீரர்களையும் உள்ளே தெரிந்த நெடிய பெரிய தாவல்யமான சுவர்களையும் படிப்படியாக பின்னால் உயர்ந்து கொண்டு போன உப்பரிகை மாடங்களையும் சிவகாமி பார்த்தார் தன்னையும் தன்னுடன் இதயத்தை கவர்ந்த சுகுமாரரையும் பிரித்து கொண்டு இத்தனை மதில் சுவர்களும் மாடகூடங்களும் தடையாக நிற்கின்றன என்பதை எண்ணி ஒரு நெடியே பெருமூச்சு விட்டாள்